ஏன் காமராஜரை நான் என் நெஞ்சுக்குள்ளே வைத்து நிகழ்கிறேன்? மாநில கல்லூரியில் மாணவனாக நுழைந்த பொழுது கண்ணதாசன் எனக்கு காட்டிய அந்த காமராஜர் தாலாட்டில் நான் கண்ட காமராஜரை இன்று வரை நான் கடவுளுக்கு நிகராக நினைப்பதற்கு ஒரே காரணம் என்ன? 1940இலிருந்து 1954இல் முதல்வர் நாற்காலில் அமருகிற வரையில் 14 ஆண்டு காலம் இடைவெளி இல்லாமல் தமிழ்நாடு காங்கிரசின் தலைவராக இருந்த மனிதன். அவரே விரும்பி ஒரு 6 மாத காலம் அடுத்தவன் இருக்கட்டும் என்று கொடுத்ததனால் டாக்டர் சுப்பராயன் இருந்தார். 6 மாத காலம் அவராலே தலைவராக இருக்க முடியவில்லை. மீண்டும் காமராஜரிடம் கொடுத்து விட்டார். 14 ஆண்டுகள் தமிழ்நாடு காங்கிரசின் தலைவர், 12 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினர், 15 ஆண்டுகள் தமிழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர், 9 ஆண்டுகள் இன்று வரை எவனும் சாதிக்காத சாதனைகளை நிகழ்த்திய பொற்கால ஆட்சியை கொடுத்த தமிழகத்தின் முதல்வர். 2 முறை சங்ககாலம் தொட்டு இன்று வரை எந்த தமிழனும் தொடாத உச்சத்தை தொட்ட ஒரே தமிழன் காமராஜ். 5 முறை 5 ஆண்டு காலம் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருக்கிற பொழுது 2 முறை இந்திய பிரதமர்களை உருவாக்குகிற மனிதனாக உயர்ந்து நின்றவன். நேருவுக்கு பிறகு யார் என்று உலகமே பார்த்த பொழுது 7 நாட்கள் நடந்து முடிவதற்குள் ஒரு குள்ள மனிதன் லால் பகதூர் சாஸ்திரியை கொண்டு வந்து நிறுத்தி உலகத்தையே வியக்க செய்த மனிதன் காமராஜ். நண்பர்களை யோசிக்க வேண்டும். சாஸ்திரியிடம் நிருபர்கள் சென்று நீங்களா பிரதமராக போகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அது எனக்கு தெரியாது, அதை நீங்கள் காமராஜரிடம் கேட்க வேண்டும் என்று சொன்னார். சாஸ்திரியின் மறைவுக்கு பிறகு இந்திரா காந்தியை கொண்டு வர காமராஜ் முடிவெடுத்த பொழுது அந்த இந்திரா காந்தியிடம் நிருபர்கள் சென்று நீங்களா பிரதமராக போகிறீர்கள் என்று கேட்ட பொழுது இந்திரா காந்தி என்ன சொன்னார்? My future is in the hands of Kamaraj, you go and ask him. என் எதிர்காலமே காமராஜரிடம் இருக்கிறது என்று சொன்ன அந்த இந்திரா காந்தி தான் யார் இந்த காமராஜ் என்று பிறகு கேட்டார். அதுதான் வரலாறு. 2 பிரதமர்களை உருவாக்கியவன். 5 ஆண்டு காலம் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர், 15 ஆண்டு காலம் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் உறுப்பினர், 10 ஆண்டு காலம் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர், 9 ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர், 14 ஆண்டு காலம் தமிழ்நாடு காங்கிரசின் தலைவர். செத்தா. நண்பர்களே, 10 வேட்டி 10 சட்டை 63 ரூபாயோடு செத்தார். காரணம் என்ன? காந்தியத்தின்படி வாழ்வது.